லாஸ்ட் வீக் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, செய்தியை பாக்குற மாதிரியே நம்ம வந்து என்ன பண்ணலாம், வேதத்தையும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பார்க்கலாம். ஏன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி இல்லைங்களா? அது இது தொடர்ந்து நீங்க வாசிக்கும் போது தொடர்ந்து வார வாரம் வரும்போது ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் வேதத்தை குறித்து பார்க்கலாம்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இன்னைக்கு அந்த வேத பகுதியை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கூடுமான வரைக்கும் அந்த கூடுமான வரைக்கும் கொண்டு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நல்லா கவனிங்க. வேதம், இந்த பைபிள் இல்லைங்களா? பைபிள்ல வந்து இன்டெக்ஸ் பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியும். இன்டெக்ஸ் பக்கம் முதல் பக்கத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, பைபிள் நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுக்கப்பட்ட இந்த பாகம், இந்த எழுதப்பட்ட வேதாகமம் இல்லைங்களா? அப்போ இதுல மொத்தம் எத்தனை புக் இருக்குது தெரியுங்களா? 66 புத்தகம் இருக்குது. நல்லா கவனிங்க, எத்தனை புக் இருக்குது? 66 புத்தகம் இருக்குது. அதுல ஓல்ட் டெஸ்ட்மெண்ட், பழைய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்பாடுனா உடன்படிக்கை, டெஸ்ட்மெண்ட்னா உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கை 39 புஸ்தகங்கள் இருக்குது, புதிய உடன்படிக்கை 27 புஸ்தகங்கள் இருக்கு இல்லைங்களா? இது ரெண்டும் சேர்த்து தான் என்னவா இருக்குதுன்னா நம்மளுக்கு வேதாகமா கொடுக்கப்பட்டிருக்குது இல்லைங்களா? அப்போ இதுக்கு டைம் லைன்னா கால அளவு எவ்வளவுன்னா, பழைய ஏற்பாடு மொத்தம் 4000 வருஷம். பழைய ஏற்பாடு 4000 வருஷம், புதிய ஏற்பாடு 2000 வருஷத்தை உள்ளடக்குது. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. ஆனா இது எழுதப்பட்ட காலம், இந்த பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எழுதப்பட்டது 66 புஸ்தகங்கள் இருக்கு இல்லையா? இது மொத்தமா ஏறக்குறைய 40 பேர் எழுதியிருக்கிறாங்க. எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? 40 பேர் எழுதியிருக்கிறாங்க இல்லைங்களா? நமக்கு தெரியும், ஆதியாகமத்துல இருந்து உபாகமம் வரைக்கும் யாரும் எழுதியிருக்காரு? மோசஸ் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜோஷுவா எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் நியாயாதிபதிகளை அநேக நியாயாதிபதிகள் வந்து நிறைய பேர் வேத பாரகர்லாம் எழுதியிருக்கிறாங்க. ராஜாக்கள் புஸ்தகத்தை பாக்குறீங்க, யோபு புஸ்தகத்தை பாக்குறீங்க, சங்கீத புஸ்தகத்தை அநேக பேர் எழுதியிருக்காங்க இல்லைங்களா? தாவீது ஏறக்குறைய 75 சங்கீதத்தை எழுதுனா பாக்குறோம். அதுக்கப்புறம் கோராக்கின் புத்திரர் எழுதுனா பாக்குறோம். அப்புறம் சாலமோன் எழுதுனா பாத்திருக்கோம். அப்புறம் மோசே எழுதுனா பாத்திருக்கோம். இந்த மாதிரி சங்கீத புஸ்தகங்கள் 150 புஸ்தகங்கள் இருக்கு. நீதிமொழிகள் யாரும் எழுதுனது? சாலமோன் எழுதியிருக்காரு. பிரசங்கி சாலமோன் எழுதுனது. உன்னத பாட்டு சாலமோன் எழுதினார் இல்லைங்களா? அதே போல ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் 4 தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் 12 சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் இருக்குது இல்லைங்களா? இன்டெக்ஸ் பக்கம் பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இப்போ அத போல கவனிங்க நல்லா. அப்போ இந்த மாதிரி புஸ்தகங்கள் இருக்குது. புதிய ஏற்பாடு வரும்போது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் 4 சுவிசேஷங்கள் இருக்குது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அந்த சுவிசேஷத்துக்கு அடுத்தபடியா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்குது. அதுக்கப்புறம் நிருபங்கள், பவுலினால எழுதப்பட்ட 14 நிருபங்கள் இருக்கு. எத்தனை? 14 நிருபங்கள். 13 எபிரேயர் புஸ்தகத்தோட சேர்த்து 14 நிருபங்கள். 13 நிருபங்கள் தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் எபிரேயர் புஸ்தகத்தை பவுல் எழுதலன்னு சொல்லுவாங்க. ஆனா தீர்க்கதரிசி சொல்றாரு, இல்ல எல்லாம் எபிரேயர் புஸ்தகத்தை நீங்க படிச்சு பார்த்தா தெரியும், அதோடைய விஷயங்கள்லாம் பவுலுடைய உபதேசத்தின், பவுலுடைய ஆவி, பவுலுக்குள்ள செயல்பட்ட ஆவியை குறிச்சு அங்க எக்ஸ்பிளைன் பண்ணப்படும். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அடுத்தது யாக்கோபு இருக்குது, பேதுரு இருக்குது, யூதா இருக்குது, யோவான் எழுதின 3 நிருபங்கள் இருக்குது இல்லைங்களா? அதுக்கப்புறம் வெளிப்படுத்தும் விசேஷங்கள். இதுதான் வந்து 66 புஸ்தகங்கள் இருக்குது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்ப இதனுடைய டைம் இது மட்டும் சும்மா அந்த கால்குலேஷன் மட்டும் சொல்றேன். பைபிள்ல மொத்தம் 31,102 வசனங்கள் இருக்குது.
பைபிள்ல 31,102 வசனங்கள் இருக்கு. பழைய ஏற்பாட்டுல 23,145 வசனங்கள் இருக்கு. புதிய ஏற்பாட்டுல 7,957 வசனங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் தான், இதுக்கு பின்னதாக சொல்றேன். பழைய ஏற்பாட்டுல 39 அதிகாரம், புதிய ஏற்பாட்டுல சரி 39 புஸ்தகங்கள், 929 அதிகாரம். எத்தனை அதிகாரம்? 929 அதிகாரம். ஒரு நாள் 3 அதிகாரம் முடிச்சிடலாம், ஒரு வருஷத்துல ஒரு பைபிளை முடிச்சிடலாம், ஒட்டை முடிச்சிடலாம். 929 அதிகாரம். புதிய ஏற்பாட்டுல 260 அதிகாரம். நியூ டெஸ்ட்மெண்ட் எத்தனை அதிகாரம்? புதிய ஏற்பாட்டுல 260 அதிகாரம். மொத்தம் 1189 அதிகாரங்கள் இருக்குது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சேர்த்து மொத்தம் எத்தனை அதிகாரங்க? 1189. இங்க கீழே இருக்கு பாருங்க, 1189 அதிகாரம் இருக்குது மொத்தம். இத நீங்களுக்கு படிக்கிறதுக்கான ஈஸியான மெத்தட் என்னன்னு சொன்னா, காலையில ஒரு அதிகாரம், மதிய அதிகாரம், ஈவினிங் ஒரு அதிகாரம் படிச்சீங்கன்னா ஒரு நாள் 3 அதிகாரம். இந்த மாதிரி ஒரு வருஷத்துல இந்த அதிகாரம் இந்த பைபிள்ல என்ன பண்ணலாம், ஒரு டைம் கம்ப்ளீட் பண்ணிடலாம், கஷ்டம் இல்லாம கம்ப்ளீட் பண்ணிடலாம். புரிஞ்சுக்கலாம்? அதுக்காக தான் சொன்னேன், ஒரு ஒரு நாளும் ஒரு மனுஷன் என்ன பண்ணுங்க, வேதத்தை வாசிக்கணும். அதான், ஏன்னா நமக்காய் கொடுக்கப்பட்ட பாகம் இதுதான் இதுதான் இருக்குது. முதல்ல வேதத்தையும் தீர்க்கதரிசி செய்தியும் அனுதினமும் ஒரு விசுவாசி என்ன பண்ணணும், வாசிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா பைபிள் வாசிக்கிறவங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்குது, எழுதுறவங்களையும் வாசிக்க சொல்லுது இல்லைங்களா? அதை கடைபிடிக்கிறவங்களுக்கும் என்ன பண்ணுது, கேட்கிறவர்களுக்கும் வாசிக்கிறவர்களுக்கும் அதுபடி நடக்கிறவங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்குது. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அடுத்தது இந்த பைபிள் இனி ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் இல்லைங்களா? இந்த ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இப்போ தான் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட். இதுக்கு முன்பதாக இது என்ன சொல்லப்படுச்சுன்னு சொன்னா, ஒட்டுமொத்த மூல மொழியில கெனான்னு சொல்லப்பட்டுச்சு. கெனான், நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன அர்த்தம்? என்ன கெனான்? கெனான்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அளவுகோல்னு அர்த்தம். என்ன அர்த்தங்க? மெஷரிங் ராட் அப்படின்னா மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி வாழணும் என்ன வாழக்கூடாதுன்னு சொல்லி தேவனால கொடுக்கப்பட்ட அளவுகோலா இது இருக்குது, கெனான் அப்படின்னு சொல்லப்படுது. இதான் யூதர்கள் அதை என்னன்னு சொல்லுவாங்க, கெனான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த பைபிள்ன்ற வார்த்தையை எப்படி வந்துச்சுன்னா, பைபிள் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் புத்தகம்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? புத்தகம், வேற எதுவுமே அர்த்தம் கிடையாது. ஏன்னா முதல் முதல்ல புக்கா பிரிண்ட் பண்ணப்பட்டது இந்த பைபிள் தான், வேற எதுவும் பிரிண்ட் பண்ணப்படல. பைபிள் தான் முதல் முதல்ல பிரிண்ட் பண்ணப்பட்டுச்சு. அந்த பைபிளோஸ் அப்படின்ற வார்த்தையில இருந்து அந்த பைபிள் வந்துச்சு. பைபிளோஸ்ன்றது என்னங்க? பாப்பரஸ். எகிப்துல இருந்தா என்னங்க பேப்பரோ மற்ற விஷயங்களோ தயாரிச்சாங்க. அங்க எகிப்துல நைல் நதி கிட்ட இருக்கிற அந்த பேப்பரஸ் சுருள் இருந்தா என்ன பண்ணாங்க, அந்த ஸ்கிரால் என்னங்க சுற்றப்படுகிற அந்த சுருள்களை ரெடி பண்ணாங்க. அப்ப அந்த வார்த்தையில தான் மருவி இன்னைக்கு பைபிள்ன்ற வார்த்தையா நமக்கு சொல்லப்படுது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இதுதான் பேசிக்கான விஷயம். அதுக்கப்புறம் பழைய ஏற்பாட்டுல இருக்கிற 39 புஸ்தகங்கள் இருக்கு இல்லைங்களா? 39 புஸ்தகங்களை யூதர்கள் 3 பகுதிகளா பிரிக்கிறாங்க. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா பகுதியும் யூதர்கள்ட்ட இருக்கிற வேதாகமம் தான் நம்மளுது. நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை அடங்கிய புதிய ஏற்பாடை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். யூதர்கள் பழைய ஏற்பாட்டை என்ன பண்ண மாட்டாங்க, பழைய ஏற்பாட்டை மட்டும்தான் அங்கீகரிப்பாங்க. புதிய ஏற்பாட்டை என்ன பண்றது, அங்கீகரிக்கிறதுல. ஏன்னு சொன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுல, புதிய உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்றதுல இல்லைங்களா? எது புதிய உடன்படிக்கை? இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தான் நமக்கான புதிய உடன்படிக்கை. இயேசு கிறிஸ்து சொல்றாரா இல்லைங்களா? ராபோஜனத்தை நன்று சொல்றாரா, இது என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கை. இதுபடி என்ன பண்ணுங்க? பானம் பண்ணுங்க, இதுல பங்கு கொள்ளுங்கன்றார் இல்லைங்களா? அப்ப பழைய உடன்படிக்கை ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தோடு ஐக்கியப்படுறது. புதிய உடன்படிக்கை அந்த ஆட்டுக்குட்டிக்கு அடையாளமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தோடு ஐக்கியப்படுறது. இதான் ரெண்டுத்துக்கான அடையாளம். அப்போ அந்த பழைய பாட்டுல இருக்கிற ஆட்டுக்குட்டி அதான் முன் அடையாளம், இயேசு கிறிஸ்து வரப்போறாருன்றது. இயேசு கிறிஸ்து அந்த முன்னதாக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியா இருக்கிறார், அவர் மாம்சத்துல வந்தாருன்றது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப அந்த பழைய ஏற்பாடு வந்து யூதர்கள் என்ன பேரை சொல்லுவாங்கன்னா தனக்குன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தனக். தனக் அப்படின்ற வார்த்தை எபிரேய பதம். அதுல மூன்று பகுதிகளா பிரிப்பாங்க. ஒண்ணு டோரா, ரெண்டாவது நபியும், மூன்றாவது கெத்துவீம். இந்த மூணு பகுதியை சொல்லுவாங்க. டோரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா சட்டம் அர்த்தம். என்ன அர்த்தம்? நான் சொல்லுவேன் உங்களுக்கு திரும்ப சொல்லும்போது, சட்டங்கள், சட்டங்கள், லா அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அப்ப அந்த நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் அப்படின்ற வார்த்தை தான் அது சட்டம். நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் எதுங்க? அது முதல்ல இருக்கிற 5 புஸ்தகங்கள் தான் நியாயப்பிரமாண புஸ்தகங்கள். ஆதியாகமம், யாத்திரையாகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். இதான் டோரான்னு சொல்லுவாங்க யூதர்கள். இதான் அவங்க வந்து ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கான சட்டங்களா பழைய ஏற்பாட்டுல எல்லா மனிதர்களுக்கும் தேசத்துக்கும் யூத தேசத்துக்கும் கொடுக்கப்பட்டுச்சு, மோசையினால கொடுக்கப்பட்டது. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அதுக்கப்புறம் நபீம். நபின்னு சொன்னா என்ன? நபின்றது தீர்க்கதரிசின்னு அர்த்தம் இல்லைங்களா? அரபு மொழியில கூட நபின்றது தீர்க்கதரிசி இல்லைங்களா? இஸ்லாம்ல நபின்றது தீர்க்கதரிசின்ற வார்த்தையை சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப நபி அப்படின்னு சொன்னா தீர்க்கதரிசன பாகங்கள்னு அர்த்தம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா நம்ம தீர்க்க தரிசன பாகங்கள் நம்ம பைபிள்ல எங்க இருக்குது? மூன்றாவதா இருக்குது. மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் வரைக்கும், ஏசாயாவுல தொடங்கி மல்கியா வரைக்கும் பழைய ஏற்பாட்டுடைய மூன்றாவது பிரிவா அது இருக்குது. ஆனா யூதர்களுடைய வேதாகமத்துல நபீம்ன்றது ரெண்டாவது பகுதி, ரெண்டாவது பகுதி. அதுக்கப்புறம் பாத்தீங்க சொன்னா மூன்றாவது பகுதி கெதுவீம். கெதுவீம் சொன்னா லெட்டர்ஸ் இல்லைன்னா வரலாறுன்னு அர்த்தம், ஹிஸ்டரின்னு அர்த்தம். எதுல இருந்து வரலாறு அப்படின்னு சொன்னா ஜோஷுவா புக் இருக்குதா, யோசுவா புஸ்தகம் இருக்குல்ல, அவங்க எகிப்துல இருந்து வந்து தேசத்துக்குள்ள எப்படி போனாங்க, நியாயாதிபதிகள் எப்படி அவங்கள ஆண்டாங்க, அதுக்கப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசி எப்படி வந்தாரு, அதுக்கு சவுல் எப்படி வந்தாரு, தாவீது ராஜா எப்படி வந்தாரு, அதுக்கு பிறகு சாலமோன் எப்படி வந்தாரு, அதுக்கப்புறம் பிளவுபட்ட ராஜ்யங்கள் எப்படி வந்துச்சு. நம்ம பார்த்தோம் லாஸ்ட் வீக், ராஜ்யங்கள் என்ன ஆச்சு சாலமோனுக்கு அப்புறம் ரெண்டா பிரிஞ்சிச்சுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? பிளவுபட்ட சாம்ராஜ்யம் எப்படி வந்துச்சு, அதுக்கப்புறம் பாபிலோனுக்கு எப்படி அவங்க சிறைப்பட்டு போனாங்க அவங்களுடைய மீறுதல்னால, அதுக்கப்புறம் பாபிலோன்ல இருந்து திரும்ப எப்படி வந்தாங்க, இதெல்லாமே வரலாறா ஹிஸ்டரியா இருக்குது. இதெல்லாம் தான் கெதுவியும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ரைட்டிங்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப இததான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அது இது எல்லாமே இது மட்டும் இல்லாம யூதர்கள் இல்லாம பல அநேக புக்ஸ் இருந்துச்சு பழைய ஏற்பாட்டுல. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்ப நம்ம பழைய ஏற்பாட்டுல எத்தனை புஸ்தகம் இருக்குது? 39 புஸ்தகங்கள் இருக்கு இல்லையா? 39 புஸ்தகங்கள் இல்லாம இன்னும் வேற ஒரு சில புஸ்தகங்கள்ல அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, யூஸ் பண்ணப்பட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம யூஸ் பண்ற புஸ்தகத்துல பைபிள்ல அந்த 39 புஸ்தகங்கள் எல்லாமே வேற பைபிள்ல என்ன பண்ணல, யூஸ் பண்ணல. ஏன்னா ஏறக்குறைய ரோமன் கேத்தலிக்ல வந்து 7 புஸ்தகங்கள் ஆடாயிருக்குது. எத்தனை புஸ்தகங்கள் ஆடாயிருக்குது? 7 புஸ்தகங்கள் ரோமன் ரோமன் கத்தோலிக்க புஸ்தகத்துல ஆட் ஆயிருக்குது. பழைய ஏற்பாட்டுல ஒன்னாவது மக்கபேயர் அப்படின்னு சொல்றது. அந்த 2 மக்கபேயர், ஒன்னு சீராக் ஆகமம்னு சொல்லி தானியேலுடைய ஜெபம், இந்த மாதிரியான அநேக எஸ்தருடைய புஸ்தகத்துல ஒரு பகுதி ஆடா இருக்குது, எஸ்ராவுல ஆடா இருக்குது. இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சேர்த்து அவங்க ரோமன் கேத்தலிக்ஸ் என்ன பண்றாங்க, புத்தகத்துல வச்சிருக்காங்க. நம்ம 66 புஸ்தகத்தை நாம வச்சிருக்கிறோம். இதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? ஏன்னா நீங்க ரோமன் கத்தோலிக்க பக்கம் போகாதனால அதை பத்தி உங்களுக்கு தெரியல. ரோமன் கத்தோலிக்கர்கள் இந்த தள்ளுபடி ஆகமங்கள், தள்ளுபடின்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? தள்ளப்பட்டது, இதை வேணான்னு சொல்லி இல்லையா? அப்ப அந்த ஆகமங்கள் 6 புஸ்தகத்தை பழைய ஏற்பாட்டுல அவங்க சேர்த்து வைக்கிறாங்க. இந்த பகுதிகளை எந்த இடத்துல வர்றதுன்னு சொன்னா, காலத்துல எந்த இடத்துல வர்றதுன்னு சொன்னா, மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துக்கும் மத்தேயு புதிய ஏற்பாட்டுக்கு சென்டர்ல ஒரு காலம் இருந்துச்சுன்னு சொன்னா இல்லைங்களா, 400 வருஷம். அந்த 400 வருஷத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, பைபிள் ஸ்காலர்ஸ் என்ன சொல்லுவாங்க சொன்னா, சைலண்ட் இயர்ஸ் சொல்லுவாங்க. அந்த இடத்துல எந்த தீர்க்கதரிசிகளும் வரல. தேவன் ஒரு காலத்திலயும் யூதர்களுக்கு தீர்க்கதரிசி அனுப்பி அனுப்பி ரட்சிப்பார் இல்லையா? அந்த இடத்துல அதை சைலண்ட் இயர்ஸ் சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்துல எழுதப்பட்டது, அதோட ஹிஸ்டரியா இருந்ததுதான் நான் இப்ப சொன்ன அந்த 6 புஸ்தகம். என்னென்னன்றதெல்லாம் நமக்கு அந்த டீட்டெயிலா தேவையில்லை, நான் ஓரளா புரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். இது இல்லாம பழைய ஏற்பாட்டுல அநேக யோசுவா காலத்திலயும் சரி, ராஜாக்கள் காலத்திலயும் சரி, அநேக புஸ்தகங்கள்ல பைபிள் பதிவு செய்து, ஒன்று மோசேயுடைய ஆகமம் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் இருந்துச்சாம் முன்னாடி. மோசே எழுதுனா இன்னொரு அஞ்சாவது புக், ஆறாவது புக் இருந்துச்சாம், வேற ஒரு புஸ்தகம். அதே போல யாசேர், புக் ஆஃப் யாசேர், யாசேருடைய புஸ்தகம். அதே போல ராஜாக்களுடைய நாளாகம புஸ்தகம். அதே போல அது இந்த மாதிரி அநேக புஸ்தகங்கள்லாம் அந்த காலத்துல இருந்திருக்குது. ஆனா அதெல்லாமே சேர்க்கப்படாம இது மட்டும் தான் ஆத்தன்டிக்கா பரிசுத்த ஆவியானவரால நமக்கு அங்கீகரிக்கப்பட்டு சேர்க்கப்படுது. ஏன்னா இந்த பைபிள்ன்றது என்னங்க, அநேக தனிப்பட்ட புஸ்தகங்களுடைய தொகுப்பு. தொகுப்புன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? சேர்விக்க, சேர்க்கிறது தனி இல்லைங்களா? ஆதியாகமம் தனிதான், யாத்திரையாகமம் தனி, ஏசாயா தனி, இதெல்லாம் தனித்தனி புஸ்தகங்கள் இல்லையா? இதெல்லாத்த சேர்த்து இதெல்லாம் இதுதான் வேணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டதா, இதுதான் தொகுக்கிறது. தொகுக்கிறதுனா தனியா இருக்கிறத சேர்த்து வைக்கிறது. இது மாதிரி அநேக புஸ்தகங்கள் இருந்தாலுமே அதெல்லாம் சேர்க்காம பழைய ஏற்பாட்டுல இதை மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்து வச்சிருக்காங்க. புரிஞ்சுங்களா? அது இதுதான் வந்து பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில எழுதப்பட்டுச்சு, புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில எழுதப்பட்டுச்சு. புதிய ஏற்பாட்டு மொழி, புதிய ஏற்பாட்டுக்கு வந்தோம்னு சொன்னா, இன்னும் சொல்றதுன்னு சொல்லணும்னு சொன்னா, புதிய ஏற்பாட்டை எழுதின நபர்கள் 8 பேர். புதிய ஏற்பாட்டு நீங்க பாருங்க, நீங்க அப்படியே பாருங்க, நான் சொல்றேன் 8 பேர். ஒன்று எதுங்க? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். அப்புறம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எழுதுனது யாருன்னு சொன்னா லூக்கா தான் எழுதினார், 4வது நபர் தான். அப்புறம் ரோமர்ல இருந்து தொடங்கி எபிரேயர் புஸ்தகம் வரைக்கும் ஒருத்தர் எழுதிருந்து அதுதான் பவுல், 5வது நபர். அப்புறம் யாக்கோபு 6, பேதுரு 1 7. யோவான், அந்த யோவான் எழுதிட்டார். முதல்ல யோவான் சுவிசேஷத்தை எழுதுனவர் தான் எழுதினாரு. அந்த யோவான் அவர் தான் எழுதினார். அப்புறம் 8 பேர், 8 பேர் எழுதியிருக்காங்க. புதிய ஏற்பாடு எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? 8 பேர் எழுதியிருக்காங்க. இந்த 8 பேர் சேர்ந்து எத்தனை புக்கு எழுதியிருக்காங்க? 27 புஸ்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டிலுமே இதெல்லாம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா, இன்னும் அந்த காலத்துல இன்னும் அநேக புஸ்தகங்கள் இருந்துச்சு. யூதாஸ் கூட ஒரு புஸ்தகம் இருந்துச்சு. யூதாஸ் நல்லவன் சொல்லி அதை குறிக்கிறதான புக் ஆஃப் யூதாஸ், புக் ஆஃப் யூதாசின் புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருந்துச்சு. எப்போ? முதலாவது நூற்றாண்டுல எபேசு சபை காலத்துல புக் ஆஃப் யூதாஸ் சொல்லி புத்தகம் இருந்துச்சு. புரிஞ்சுங்களா? புக் ஆஃப் தாமஸ் என்ற புஸ்தகம் இருந்துச்சு. புக் ஆஃப் கிளெமெண்ட் என்ற புஸ்தகம் இருந்துச்சு. இது மாதிரி அநேக புஸ்தகங்கள் அங்கங்க உலாவிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே பைபிள் என்ன பண்ணல, நமக்கு சேர்க்கல. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இது எல்லாமே தனித்தனியா இருந்திருக்கும் இல்லைங்களா? பழைய ஏற்பாட்டு இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு லூக்கா சுவிசேஷத்துல வாசிக்கிற தேவாலயத்துக்கு போகும்போது அவருக்கு எந்த புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தாங்க? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறதுக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்ப என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரே பைபிளா இது கிடையாது, தனித்தனி புத்தக சுருள்களா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அதை மட்டும் எடுத்து வச்சிருப்பாங்க. அது எங்கேயோ இருக்கும்னா ரெண்டே இடத்துல தான் இருக்கும். ஒண்ணு ராஜா கிட்ட ஒரு சுருள் இருக்கும், அதே போல ஆசாரியன் கிட்ட தேவாலயத்துல ஒரு சுருள் இருக்கும். அதுக்கப்புறம் அன்னைக்கு இருந்தா சினாகாக்ஸ், நான் சொன்னேன் ஜப ஆலயங்கள், தேவாலயம் வர ஜப ஆலயம் வர. தேவாலயம்ன்றது எதுன்னு சொன்னா இது சாலமோனால கட்டப்பட்டது தேவாலயம், அது மட்டும் தான் மெயின். அங்கதான் பலிகளை செலுத்துவாங்க யூதர்கள். அதுதான் தேசம் முழுசும் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல ஜப ஆலயங்களை ஏற்படுத்தி கொண்டாங்க. அதுதான் யூதர்கள் ஏற்படுத்தி கொண்டது. அப்ப அந்த இடத்துல எல்லாம் அந்த ஸ்கிரால்ஸ் தனித்தனி புஸ்தகங்கள் எல்லாம் இருக்கும், அதுதான் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் சேர்க்கணும் இல்ல, இதெல்லாம் எப்ப சேர்த்தாங்கன்னு சொன்னா கிறிஸ்துவுக்கு முன்பதாக சேர்த்து இதுதான் வேணும்னு சொல்லி எழுதுனா கிறிஸ்துவுக்கு முன்பதாக 250 வருஷத்துக்கு முன்பதாக, 250 வருஷத்துக்கு முன்பதாக டாலமின்ற ஒரு அரசனால அது மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. எபிரேயத்துல இருந்து கிரேக்கத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. முதல் முதல் பைபிளுடைய மொழிபெயர்ப்பு அதுதான். இன்னைக்கு நம்ம தமிழ் யூஸ் பண்றோம் இல்லையா, தமிழ்ல கூட என்ன பண்ணுவாங்க, மொழிபெயர்க்கணும் இல்லைங்களா? என்ன சொல்லுவாங்க, அதை தர்ஜமா சொல்லுவாங்க, மொழிபெயர்க்கிறது. அந்த மொழிபெயர்க்கப்படுது பழைய முதல் முதல்ல மொழிபெயர்க்கப்பட்டது செப்ட் அஜின்ட். செப்ட் அஜின்ட் சொன்னானா செப்டானா 70ன்னு அர்த்தம். செப்டம்பர் இல்லைங்களா? இல்லைங்களா? செப்ட் அப்படின்னு சொன்னா 70ன்னு அர்த்தம். இந்த 70 பேர், 72 பேர் சேர்ந்து, 72 யூத ரபிகள் சேர்ந்து கிரேக்க பழைய ஏற்பாட்டுல இருக்கிற அந்த புஸ்தகங்கள் கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்த்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல உலகம் முழுசும் ஆட்சி மொழியா ஆட்சியாளர்களா இருந்தது யாருன்னா கிரேக்கர்கள். நான் சொன்னேன் உங்களுக்கு, மூன்றாவது ராஜ்யம் எந்த ராஜ்யம்? கிரேக்க ராஜ்யம். முதல்ல ராஜ்யம் பாபிலோன், ரெண்டாவது மீதோ பெர்ஷியன், மூன்றாவது கிரேக்க ராஜ்யம். அப்ப அந்த கிரேக்க ராஜ்யத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல உலகம் முழுசுல இருக்கிற எல்லா புஸ்தகத்தையும் கிரேக்கர்கள் தங்க மொழியில மொழிபெயர்த்துக்கினாங்க. அப்படி இந்த மொழியை மொழிபெயர்க்கிறதுக்கு அலெக்சாண்ட்ரியாவுல, எகிப்து இருக்கு இல்லையா, எகிப்துல அலெக்சாண்ட்ரியான்னு சொல்லி ஒரு ஊர்ல என்ன பண்ணுவாங்க, கிமு 250ல மொழிபெயர்க்கிறதுக்கு அந்த காலத்துல இருக்கிற சக்கரவர்த்தி யூதர்களை கூப்பிட்டு இந்த பழைய ஏற்பாட்டுல இருக்கிற உங்களுடைய தனக்க போய் மொழிபெயர்னு சொல்லி மொழிபெயர்த்தாங்க. 12 ஒரு கோத்திரத்துக்கு 12 பேரா 72 பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க, மொழிபெயர்த்தாங்க. மொழிபெயர்த்து வைக்கப்பட்டதுதான் முதல் மொழிபெயர்ப்பு. அதுல அப்பதான் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் தேவை இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி அவங்க தான் என்ன பண்ணாங்க, இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட 39 புஸ்தகங்களா கொடுத்தாங்க. அவங்களே இந்த 6 புஸ்தகங்கள் வச்சிருந்தாங்க. பட் இதோட கூட அது என்ன பண்ணல, சேர்க்கல. புரிஞ்ச மாதிரி நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப புதிய ஏற்பாடு வரும்போது புதிய ஏற்பாட்டை சொல்லிட்டு அநேக புஸ்தகங்கள் இருந்துச்சு. ஆனா அது வந்து அந்த காலகட்டத்துல முதலாம் சபை காலத்துல சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் மரிச்ச பின்பதாக இரண்டாம் நூற்றாண்டு வரும்போது, இரண்டாம் நூற்றாண்டுறது என்னங்க, 100க்கு அப்புறம் 0ல இருந்து 100 வருஷத்துல முதல் நூற்றாண்டு, 100ல இருந்து 200க்குள்ள இருக்கிறது ரெண்டாம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டுல அநேக புஸ்தகங்கள் சபைகளை வளம் வந்துச்சு. ஐரோப்பாவுல அநேக சபைகள் இருந்துச்சு இல்லையா? கிறிஸ்தவ நம்ம பைபிள்ல பாக்குறோம், தெசலோனிக்கே சபையை பாக்குறோம், கலாத்தியா நாட்டுல இருக்கிற சபை பாக்குறோம், எபேசியரை பாக்குறோம், கொரிந்தியர் பாக்குறோம். இந்த மாதிரி நாங்க பல ஊர்ல இருக்கிற சபைகள் ஏற்படுத்தப்பட்ட இடத்துல அநேக பேர் சபைகளுக்கு அப்போஸ்தலர்களாலையும் அவங்க பின்னடியர்களாலும் புத்தகங்களை எழுதினாங்க. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அதெல்லாம் என்ன பண்ணலாங்க, சேர்க்கல. இன்னைக்கு எது தேவையோ அதை மட்டும் சேர்க்கறாங்க. அப்ப இது எப்படி சேர்க்கிறதுக்கான அளவுகோல் என்ன, யார் சேர்த்தது, யார் இதை ட்ரை பண்ணது அப்படின்னு சொன்னா, இதுக்கான முன்னெடுப்பா ஃபர்ஸ்ட் செஞ்சது யாருன்னு சொன்னா எரேனியஸ். யார் எரேனியஸ்? யாரு? இரண்டாவது சபை கால தூதன். 7 சபை தூதர்கள் தெரியல நமக்கு. யாருங்க? முதல் Paul, Irenaeus, Martin, Columba, Luther, Wesley, 7 பேர் இல்லைங்களா? அப்ப இதுல ரெண்டாவது சபை காலத்துல வந்த தூதன் தான் யாருங்க? எரேனியஸ். எரேனியஸ் தான் இந்த பைபிள் அந்த காலத்துல நிறைய நிறைய விதமான துருபதேசங்கள் வந்துருச்சு, உபதேசங்கள் வந்துச்சு. அந்த துருபதேசங்கள் இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வரும்போது அவர் தான் முதல் முதல்ல அந்த துருபதேசங்களுக்கு எதிராக முதல்ல எடுத்து அவரு என்ன பண்ணாருன்னா சத்தமா பேசுனவர், எதிர்த்து போராடினவர் அவர் தான். புரியுதுங்களா? ஆனா யோவானுடைய சிஷ்யன் யாருன்னா பாலிகார். பாலிகார்ப் அப்படின்றவருடைய சிஷ்யன் தான் இந்த ஐரேனியஸ். இந்த ஐரேனியஸ் தான் அந்த காலத்துல இருக்கிற ஒரு கொள்கை இருந்துச்சு, ஞான கொள்கைன்னு ஒரு கொள்கை இருந்துச்சு. அந்த கொள்கைக்கு கினாஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த கொள்கைக்கு விரோதமா போராடினவர். அதே போல அநேக விதமான கொள்கைகள் அந்த காலத்துல ஏற்படுத்தப்பட்டுச்சு, அநேக துருபதேச உபதேசங்கள் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் விரோதமா போராடினவர் அவர் தான். அவர் தான் இந்த பைபிளை வந்து தொகுக்கிறது, புதிய ஏற்பாடு இவ்வளவு இருக்கணும், பழைய ஏற்பாடுல இவ்வளவு இருக்கணும்னு சொல்லி அந்த எல்லாத்தையும் தொகுக்கிறது என்னங்க, ஒண்ணு சேர்க்கிறது. ஒண்ணு சேர்க்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு அளவுகோல் வேணும்ல, எது இருக்கணும் எது இருக்கக்கூடாது சொல்லி எப்படி அளவு எடுக்கிறது? இப்ப நீங்க பாத்தீங்க சொன்னா கொரிந்தியர் ஆக்சுவலி 2 புஸ்தகம் கிடையாது, 4 புஸ்தகங்களா இருந்தது. புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் பாக்குறேன்ல, எத்தனை கொரிந்தியர் புஸ்தகம்? கொரிந்தியர் அப்படின்ற கொரிந்து பட்டணத்துல இருக்கிற சபைக்கு எழுதுறதா கொரிந்தியர் புஸ்தகம். அதுல எத்தனை புஸ்தகம் இருக்குது? ஆனா 4 இருந்தது. நீங்க வாட்சிங்களா, நான் இந்த வேதத்தை அறிவோம் பகுதியிலே நான் அதை ஒரு நாள் எடுக்கிறேன், உங்களுக்கு அது புரியும் எப்படி ஏன் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு. அது பவுல் முதல் கொரிந்தியர் எழுதும் போது நான் முன்னமே எழுதியிருந்தேன்னு சொல்லி சொல்லுவார். அப்ப என்ன அர்த்தம்? முன்னாடி எழுதியிருக்காருப்பா, ஃபர்ஸ்ட் லெட்டர் அது. அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் இல்ல, இப்ப ரெண்டாவது எழுதுறாரு. அதுக்கப்புறம் நாலாவது லெட்டர் எழுதும் போது நான் இந்த காரியத்தை முன்னாடி எழுதுறேன் அப்படின்னு சொல்லுவார். சொல்லும் போது அப்ப 2க்கும் 4க்கும் சென்டர்ல ஒரு புக் எழுதியிருப்பார், அந்த புக்கும் இல்ல. அப்ப இந்த நம்ம படிக்கிற 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர்ன்றது ரெண்டாவது புக்கு நாலாவது புக்கு. புரிஞ்சா?
புரிஞ்சா? 4 எழுதிருந்து அதெல்லாம் 1 3 நம்ம கிட்ட கிடையாது. அந்த மாதிரி இது இருந்தாலுமே கூட இதெல்லாம் பைபிள்ல பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு அது வேணும்னு சொல்லியிருந்துச்சுன்னா அவர் நினைத்திருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாரு? சேர்த்திருப்பார். அதே போல தாமசுடைய சுவிசேஷம் அப்படின்னு சொல்லி, யூதாசுடைய சுவிசேஷம், புக் ஆஃப் கிளமென்ஸ், இந்த மாதிரி பழைய அநேக நபர்களால சபை தோழர்களால புத்தகங்கள் சபைக்கு எழுதப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் சேர்க்கப்படாம இன்னைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டதா இருக்குது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இது எப்படி என்ன அளவுகோல் எடுத்தாங்கன்னு சொன்னா, என்ன அளவுகோல் இது சேர்க்கறதுக்கு என்ன அளவுகோல்னு சொன்னா, இது பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டிருக்கணும். எது? இந்த 39 அதிகாரம் பிளஸ் 27 சேர்ந்து பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்ட புஸ்தகங்களா இருக்கணும். தேவனை குறிச்சும் தேவத்துவத்தை குறிச்சும் ரட்சிப்பை குறிச்சும் அதுல புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி பாத்தீங்க சொன்னா பைபிள்ல சேர்க்கப்படாம வச்ச ஒரு புஸ்தகம் இருக்குது, அதை இருந்துச்சு, அதான் எஸ்தர் புஸ்தகம். எஸ்தர் புஸ்தகத்தை ஏறக்குறைய புதிய ஏற்பாட்டுல சீஷர்களுக்கு அப்புறம் 300 வருஷம் அதை சேர்க்கப்படாம வச்சிருந்தாங்க. ஏன்னா எஸ்தர் புஸ்தகத்துல தேவன் அப்படின்ற அந்த பதம் கிடையாது. காடை பத்தி எஸ்தர் புஸ்தகத்துல இல்ல, புரியுதுங்களா? அதே போல எஸ்தர் புஸ்தகத்துல, ஏன்னா யூதர்கள் எப்பொழுதுமே நினைப்பாங்க, அதுல 3 விஷயம் யூதர்கள் முக்கியம். ஒண்ணு தேவன், தேசம், அப்புறம் என்னங்க இனம். அங்கே தேசம் இருக்கும், இனம் இருக்கும், தேவன்ற பகுதி இருக்காது. தேவனை குறிச்சும் என்ன இது இருக்காது. அதனால யூதர்கள் ரபிமார்களும் இதை சேர்க்கல, ஒரு ஹிஸ்டரி புக்கா வச்சுக்கலாமே தவிர சேர்க்கலாமா அப்படின்றது கேள்வியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சபை பிதாக்கள் வரும்போது அதை சேர்த்து எடுத்து உள்ள வச்சாங்க. எப்படி 66 புஸ்தகங்கள் நமக்கு கரெக்டா கொடுக்கப்பட்டிருக்குது. ஒண்ணு, அந்த புஸ்தகங்கள் ஒன்னொன்னும் ஒண்ணு ஒண்ணு கான்ட்ரடிக்ட் பண்ணக்கூடாது. கான்ட்ரடிக்ட்னா முரண்படக்கூடாது. ஒன்று, அது பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டிருக்கணும். அதாவது ரட்சிப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கணும். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப இது எல்லாமே என்ன பண்ணுங்க, ஒண்ணு இன்னொன்னு சாட்சி கொடுக்கணும். ஒண்ணு ஒரு புக்கு இன்னொரு புஸ்தகத்தை சாட்சி கொடுக்கணும். இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. இயேசு கிறிஸ்து எம்மாவூர் சீஷர்கள்ட்ட போறார். எம்மாவூர் சீஷர்கள் போகும்போது அவங்க கிட்ட பேசும்போது என்ன சொல்றாரு? மோசேயும்
உன்னை குறித்து சாட்சி.
சங்கீத புஸ்தகமும் தீர்க்கதரிசிகள் என்னை குறித்து சாட்சி இருக்குதுன்னு சொல்றாருல. இந்த மூணுல பழைய ஏற்பாட்டுல இருக்கிற 3 புக்கும் பொருந்தும். மோசேன்றதா என்ன சொன்னாங்க முதல்ல? தோரான்னு சொன்னாங்க இல்லைங்களா? சங்கீத புஸ்தகங்கள் அதான் எழுத்துக்கள், அதுதான் என்னங்க என்ன சொன்னாங்க, கெதுவீம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தீர்க்கதரிசிகள் அப்படின்றதுதான் நபியும். இந்த மூணையும் இயேசு கிறிஸ்து தான் வாயால சொன்னார், சொல்லியிருக்காரா இல்லையா? அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து ரத்த சாட்சிகளை குறிச்சு சொல்லும் போது என்ன சொல்றாரு சொன்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னா கல்லறை வச்சிருக்கிறீங்க, நீங்க கல்லறையை போல இருக்கிறீங்க, உங்க பிதாக்களை கல்லறை வச்சது நீங்க தான், இப்ப என்ன பண்ற கல்லறையை பாலிஷ் பண்றீங்கன்னு சொன்னார். சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டுல இருக்கிற எல்லா நியாய தீர்க்கதரிசிகளுடைய ரத்த பலி உங்ககிட்ட கேட்பான்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அப்படி சொல்லும் போது ஆபேலுடைய ரத்தம் முதல் பெரகியாவுடைய குமாரனாகிய சகரியாவுடைய ரத்தம் வரைக்கும், பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவிலே மரித்த சகரியாவுடைய ரத்தம் வரைக்கும் நான் கேட்குவேன். அப்படின்னா இயேசு கிறிஸ்து அந்த பழைய ஏற்பாட்டுல இருக்கிற ஆட்கள்ல யார ஃபர்ஸ்ட் ஆளா வைக்கிறாரு? ஆபேல. அப்ப கடைசி ஆளா யார வைக்கிறாரு? சகரியாவை. அப்போ அந்த சகரியாவோ ஆபேலும் தான் முதல் நபரும் கடைசி நபரா அவங்களுக்கு இருக்கிறாங்க. அப்படின்னா நாலாவது புஸ்தகம் தான் யூதர்களுடைய கடைசி புஸ்தகம். 2 நாளாகமம் இருக்கு இல்லையா, அதான் கடைசி புஸ்தகம். அப்ப இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடை கிளைம் பண்றாரு. ஏன்னா இருக்கிறதுலே சூப்பர் நோட் யாருதுன்னா இயேசு கிறிஸ்து சொன்ன பின்னாடி வேற நம்ம சாட்சிகள் வேணுமா நமக்கு?
தேவையில்லை இல்லையா? அப்ப இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, நான் அவரு மோசேய சாட்சி சொல்லியிருக்காரு, தானியேல சொல்லியிருக்காரு, எரேமியா சொல்லியிருக்காரு. அப்ப பழைய ஏற்பாட்டுல இப்ப நம்ம வாசிக்கிற எல்லா புஸ்தகத்தை குறித்து சாட்சி இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம கொடுத்திருக்கிற இப்ப கையில இருக்கிற புத்தகம் ரட்சிப்புக்கு போதுமான அளவுகோலோட இருக்குது. அதே போல புதிய ஏற்பாட்டுல இருக்கிற சுவிசேஷ பவுல் எழுதின நிருபங்களை யார் சாட்சி கொடுக்குறாங்க? முதல் வெளிப்பாடை பெற்றுக்கொண்ட பேதுரு சாட்சி கொடுக்குறாரு இல்லைங்களா? பேதுரு என்ன சொல்றாரு? 2 பேதுரு சொல்லும் போது, இப்போ பவுல் எழுதின நிருபங்கள், அவன் என்ன சொல்றாரு? ரட்சிப்பை குறிச்சு பவுல் இப்படி சொல்றாரு. பவுல் எழுதின நிருபங்கள் அவன் இப்படியே நான் இது மாதிரியே பவுல் என்ன பண்ணாரு, தன்னுடைய எல்லா நிருபங்களும் பேசியிருக்கிறான். அவன் எழுதின புரிச்சுக்கிறதுக்கு படித்தவர்களும் கல்லாதவர்களும் அறிவில்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியத்தை புரட்டுகிறது போல இதை புரட்டுறாங்க. அப்படின்னா பவுல பேதுரு என்ன பண்றாருங்க? அக்யூஸ் பண்றாரு. அவர் சொன்னது ரைட்டுன்றாரு. அப்ப பவுல் எழுதின நிருபத்தை யாரு ஏற்றுக்கொள்றது? பேதுரு ஏற்றுக்கொள்றாரு. அப்ப யோவான் நேரடி சிஷ்யன். யாரு நேரடி சிஷ்யன்? அப்ப யோவானோட நிருபத்தை குறிச்சு நமக்கு எந்த டவுட்டும் கிடையாது, பேதுருவோட டவுட் கிடையாது. அப்ப அந்த மார்க்கு சுவிசேஷர்களை மார்க்கு யாருன்னு சொன்னா பேதுருவோடு கூட வளர்க்கப்பட்டது, பர்னபாசுடைய சொந்தக்கார பையன். பர்னபா முதலாவது மிஷனரி பயணத்திலையும் முதலாவது மிஷனரி பயணத்துல பவுலோட கூட பர்னபாவோட கூட சென்றவர். அப்ப மார்க்கு சுவிசேஷத்தை நம்ம என்ன பண்ணலாம்? ஏற்றுக்கொள்ளலாம். அது மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இவங்க 4 சீஷர்களா இருந்தாங்க. லூக்கா யாருங்க? பவுலோடு கூட இருந்த நபர், அவரை ஏற்றுக்கொள்ளலாம். யூதா யாரு? யூதா யாரு தெரியுங்களா? யாக்கோபு சுவிசேஷமும் யூதா புஸ்தகமும் ரெண்டுமே என்னன்னு சொன்னா இயேசுடைய சொந்த தம்பிங்க தான். இயேசுடைய ரொம்ப ரொம்ப சகோதரர்கள் தான் அவங்க. யாக்கோபுன்றது அந்த யோவானுடைய தம்பி கிடையாது. யாக்கோபுன்றது இயேசுடைய சகோதரன் தான் யாக்கோபு. அந்த யாக்கோபுடைய சகோதரன் யூதா. யூதா புஸ்தகம் ஒரே புஸ்தகம் இருக்கு இல்லையா? யூதா புஸ்தகம் மொத்தம் 22 புக்கு 22 25 வசனம் மட்டும் தான் இருக்கும் அதுல. அப்ப அந்த புஸ்தகம், அப்போ இயேசுடைய சகோதரனா இருந்தவர் யோவான். அப்போ அந்த புதிய ஏற்பாடு முழுசுமே ஏவுதலால எழுதப்பட்டுச்சு. நம்ம பாக்குறோம், பேதுருவுல பாக்குறோம் இல்லைங்களா? வேத வாக்கியமானது தீர்க்க தரிசனம் வந்து எந்த காலத்துல சுய தோற்றமுடைய பொருள் இல்ல, தேவ மனுஷர்கள் ஏவப்பட்டு பேசினாங்க. இன்னொன்னு பார்த்தோம், நம்ம என்ன பார்த்திருக்கிறோம்? பிரசங்கி 3:15 என்ன சொல்றோம்? முன் நடந்தது இப்பொழுது நடந்தது, இப்பொழுது நடக்கிறதோ முன்னமே நடந்தது. வேத வாக்கியங்களா தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்குது. அது என்ன பண்ணுதுங்க? வேத புஸ்தகத்துல தேடி வாசிங்கள், அது ஒன்றும் குறையாது, அது ஒன்றில் ஜோடி இல்லாதிராது. அப்படின்னா வேத இந்த 66 புஸ்தகமும் ஒன்னொருத்தர் ஜோடி இருக்கு. எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுது? இந்த சர்க்கியூட் கனெக்ட் பண்ற மாதிரி போர்டு மாதிரி கனெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப நம்ம என்ன பண்றோம்? வேதத்துக்குள்ள ஒரு வேதம்ன்றது தான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம். அதுல 66 புஸ்தகங்கள் இருக்குது. அந்த புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடு 40 புக்கு 39 புத்தகம் இருக்கு இல்லையா? அது மாதிரி பழைய ஏற்பாடு குறிக்கிறதான 40 அதிகாரம் இருக்கும். புதிய ஏற்பாடு குறிக்கிறதுக்கான 26 அதிகாரம் இருக்கும். நீங்க அதை அப்படியே பைபிள் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை என்ன சொல்லுவாங்கன்னா பைபிள் வித்தின் பைபிள், வேதத்துக்குள் ஒரு வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப வேதத்தை குறிச்சு இருக்கிற ஓரலான நோட்டு இதுதான். நெக்ஸ்ட் வீக் வரும்போது அந்த காரியத்தை குறிச்சு என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த காரியங்களை பார்க்கலாம் இல்லைங்களா? நம்ம எல்லாம் எழுதிருக்கலாமா? எழுந்து நின்று நம்ம செய்தி நேரம் போலாம்.